வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் குட் மார்னிங், காலை வணக்கம். ஸோ நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோ ஓட்ட வந்திருக்கோம். ரெண்டு மூணு நாளாவே ஆட்டோ ஓட்ட வரோம், சரியா வீடியோ போட முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா என் ஃபோன் தான் காரணம். ஃபோன் இல்லாம தான் வீடியோ போட முடியல. நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலிஸ் ஒருத்தவங்க தோகமலை பக்கத்துல கீழே வெளியூர்ல ஒரு சவாரி கொடுத்துருந்தாங்க. அங்கிருந்து நச்சலூர் பக்கத்துல போய் அங்கிட்ட ஒரு ஊர் போய் போயிட்டு வந்தேன். அந்த ஊர் பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மாத்தூர் போனோம். நேற்று செம்பட்டு வரையும் ஒரு சவாரி போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று கருமண்டம் நவீன் போனோம். அப்புறம் கடைசியா குணமங்கலம் போயிட்டு நைட்டு சவாரி முடிக்கிறதுக்கு மணி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி ஆயிடுச்சு, ஏழரை மணி ஆயிடுச்சு. இப்படியே பொழுது போயிட்டே இருக்கு நண்பர்களே. ஆனா வருமானம் மட்டும் இல்ல நண்பர்களே. ஆட்டோ ஓட்டுநர் நண்பர்கள் எல்லாருமே அப்படிதான் போறோம். நீங்க லோடு வண்டி வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க நண்பர்களே, அதர் டிஸ்ட்ரிக்ட்ல போய் கஷ்டப்படணும். அதே நம்ம பாத்தீங்கன்னா பேசஞ்சர் வச்சிருந்தோம்னா இங்கனக்குள்ளேயே கஷ்டப்படணும். என்ன இதுல ஒரு வித்தியாசம்னா ரெண்டுத்துலயுமே ஒரே சேலரி தான் வரும். நீ அங்க அலைஞ்சு தெரிஞ்சாலும் ஒரே கணக்கு தான், இங்க லோக்கல்ல சுத்தினாலும் ஒரே கணக்கு தான். சரிங்களா? சில பேர் சம்பாதிக்கிறதுக்காக பெரிய வண்டி எடுத்திருப்பாங்க. நான் இந்த வண்டி சம்பாதிக்கிறதுக்கோசரம் எடுக்கல நண்பர்களே, உண்மைக்குமே சொல்றேன், சேவைக்கோசரம் தான். இதுல நிறைய பேத்துக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேத்துக்கு ஹாஸ்பிட்டல், நிறைய பேத்துக்கு நான் வண்டி எடுத்ததுல இருந்து அதிகமா என்ன சவாரிடா போயிருக்கேன்னு கேட்டா ஹாஸ்பிட்டல் சவாரி தான். நீங்க நம்பினா நம்புங்க, நம்மளாட்டி போங்க. அது வரையும் எனக்கு மனசு ரொம்ப திருப்தியா இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு எங்கேயாச்சும் ஹாஸ்பிட்டல் போகணும்னு நினைச்சா மறக்காம நம்ம ஐடி போன் நம்பர் இருக்கு, மறக்காம கால் பண்ணுங்க. சரிங்களா? ஜேஜேல இருந்து சுத்தோட்டாரத்துல ஒரு பத்து கிலோமீட்டர்ல அவுட்டர்ல எங்க இருந்தாலும் கால் பண்ணுங்க. கண்டிப்பா சவாரி ஏறி எடுத்து ஓட்டி தரோம். சரிங்களா? மறக்காம நம்ம ஐடிய யூடியூப்ல பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால பார்த்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? தொடர்ந்து என்ன வீடியோ பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணுங்க.